அது போக இன்னொரு 5, 35 ஆண்டுகள்னு வச்சுக்கிங்க. இந்த 35 ஆண்டுகள் இந்த EPFல நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கண்ணுக்கே தெரியாது, சின்ன அமௌண்ட்டாக தான் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போது தேடி பார்த்தீங்கன்னா பல லட்சங்களாக அது சேர்ந்து நிற்கும். அப்போ ஒரு 60 வயதாகும்போது அந்த அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களால் கற்பனையே பண்ண முடியாத அளவுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய அமௌண்ட்டாக அது வளர்ந்து நிற்கும். இப்படிலாம் வளர்ந்து நிற்கும், நம்ம கையில் பணம் சேர்ந்துரும் அப்படின்னு சொன்னாலே முதல்ல யாருக்கு மூக்கில் வேர்க்கும்? நம்ம ஜிக்கு தான் வேர்க்கும். வேர்த்ததுன்னா உடனே நிர்மலா சீதாராமன் அதுக்கு ஒரு சட்டம் போடுவாங்க. இப்போ இந்த வருஷம் என்ன புதுசாக சட்டம் போட்டிருக்காங்களா, உங்களுடைய EPFோட கான்ட்ரிபியூஷன் வருஷத்துக்கு 2,50,000 ரூபாயை தாண்டி போகுது அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணணும், அந்த வர இன்ட்ரெஸ்ட்டுக்கு காசு கட்டணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. சார் 2.5 லட்சம்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட மாதம் 20,000 ரூபாய் கிட்ட EPF வருதே சார் அப்படின்னா வரலாம். ஒரு சாஃப்ட்வேர் நிறுவனத்தில் யாரோ ஒருத்தர் 2 லட்ச ரூபா சேலரி வாங்குறாரு.